ஸ்ரீ மாத்ரே நமக. useful96 channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த useful96 channel நேயர்கள் அனைவருக்கும் இந்த 2025-ம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025-ம் ஆண்டு உங்கள் வாழ்வையில் ஒளிமயமான ஆண்டாக இருக்க வேண்டும். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு அம்பாளை பிரார்த்திக்கிறேன். 2025-ம் ஆண்டு ராசி பலன்கள் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து இந்த 2025-ம் ஆண்டில் வந்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எப்போ வருதுங்கிறத பார்த்துட்டு உங்களோட ராசி பலனை பார்ப்போம். ஸ்ரீ மாத்ரே நமக. சனி பெயர்ச்சி எப்போ வருது சார் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த சனி பெயர்ச்சி 2025 வருதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஏன்னா நிறையா திருக்கணித பஞ்சாங்க முறையில் 2025 சனி பெயர்ச்சின்னு வெளியிட்டிருக்காங்க. ஆனால் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது 6/3/2026 மாசி மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றுதான் சனி பெயர்ச்சி. அதாவது 2025 முழுவதுமே சனி பெயர்ச்சி இல்லை. 6/3/2026 மார்ச் 2026 தான் சனி பெயர்ச்சி வருது. இந்த சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் சனி பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி எப்போ வருது இதுதான் நிறைய பேர் கேட்குறது. ஏன்னா குரு பெயர்ச்சி வந்தால் அவங்களுக்கு ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா சார், இந்த ராசிக்கு எப்படி இருக்கும் குரு பெயர்ச்சினால, இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம்னாலும் எங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 11/5/2025 சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று குரு பெயர்ச்சி நிகழ உள்ளது. 11/5/2025 தான் குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த மட்டும் ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு செல்கிறார். அதாவது ரிஷபத்தில் இது வரைக்கும் இருந்த குரு பகவான் அதிலிருந்து 11/5/25க்கு அப்புறம் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி பற்றி பலன்கள் நம்ம சேனலில் விரைவில் வீடியோவை வெளிவரும். நம்முடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது? 2025 ராகு கேது பெயர்ச்சி வருதுங்கிறாங்க சார், அது எப்போ வருது? ஏன்னா நிறைய பேருக்கு உடல் ரீதியாக பாதிப்புகள் இருக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சினால அந்த உடல் ரீதியாக பாதிப்புகள், விரைய செலவுகள் விலகும். அதனால் நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுகிட்டே இருக்காங்க எப்போ வருது அப்படின்ட்டு. 26/4/2025 சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை அன்று ராகு கேது பெயர்ச்சி நடைபெற உள்ளது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றியான பலன்கள் நம்ம சேனலில் விரைவில் வரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. கும்பராசிக்கு இந்த 2025-ம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக விளங்குகிறது இந்த 2025-ம் ஆண்டு. ஆண்டு முழுவதுமே ஜென்ம சனியாக சனி பகவான் கும்பத்திலே அமர்ந்திருக்கிறார். அதே போல் ஏப்ரல் மாதத்திலிருந்து ஜென்ம ராகுவாக ராகு வருகிறார். அதாவது ராகு கேது பெயர்ச்சி ஏப்ரல் மாதத்தில் நடக்க இருக்கிறது. அந்த ஏப்ரல் மாதத்தில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கும்ப ராசிக்குள் வருகிறார். அதாவது ராசிக்கு ஜென்ம ராகுவாக வருவதனால சில குழப்பங்கள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சிறு சஞ்சலங்கள் ஏற்படும். குறிப்பாக வந்து பண விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்காவது பணம் கொடுத்தாலோ வாங்கினாலோ, யாருக்கும் உதவிகள் செஞ்சாலோ, யாருக்கும் கேரண்டி கையெழுத்து போட்டாலோ, நம்பிக்கையாக ஏதாவது நடந்து கொள்வாங்கன்னு நம்பினாலோ ஏமாற்றங்கள் ஏற்படும். அதனால் பதறாமல் பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செய்ய வேண்டும். அதே போல் ஏழாம் பாவத்தில் கேது வந்து அமருகிறார். ஏழுங்கிறது சமசப்த ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஏழாம் இடத்தை திருமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் மனைவி கணவன் மனைவிக்கு இடையிலையும் சில குழப்பங்கள் வரும். மனைவியை குறிக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம் கணவருக்கு. அதுவே பெண் ஜாதகமாக இருந்தால் ஏழாம் இடம் கணவரை குறிக்கும். அதனால தான் கணவன் மனைவிக்கு இடையில சிறு சிறு கருத்து மோதல்கள், மனக்கசப்புகள், சில வம்பு வழக்குகள் வந்து சேரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது நன்மை தரும். அதே போல் உடல் ஆரோக்கியத்திலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் ஒவ்வொரு விஷயங்களையும் யோசித்து பொறுமையாக நிதானமாக முடிவுகள் எடுக்க வேண்டும். இந்த குருவுடைய பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது 11/5/25 குரு பயிற்சி வருகிறது. அந்த குரு பயிற்சியில் ஒரு சில நன்மைகள் கும்பராசிக்கு இருக்கிறது. என்ன அப்படின்னா, குரு பகவான் வந்து ஒன்பதாம் பார்வையாக கும்பராசியை பார்க்கிறார். ரொம்ப விசேஷமானது. குருவுடைய பார்வையை பெறுவார்கள். அப்போ ஐந்தாவது மாதத்துக்கு அப்புறம் அந்த குரு பார்வை வருவதனால உத்தியோகத்தில் உயர்வு, பெரியவங்களோட நட்பு, தொலைதூர பயணங்கள், புதிய தொழில் தொடங்குவது, தொழிலை விரிவுபடுத்துவது, வீடு கட்டுவது, இடம் வாங்குவது, வாகனம் வாங்குவது, நகை வாங்குவது என்ற சுப காரியங்களுக்கான யோகங்கள் வரும். அப்போ அந்த குருவுடைய பயிற்சிக்கு அப்புறம் மிக சிறப்பான நன்மைகள், யோகங்கள், நல்ல விஷயங்களை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த கும்பராசிக்கு சுவாமி வந்து சனி பகவான். இந்த சனியோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால, ஜென்ம சனியாக இருக்கிறதுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தங்களில் போய் நீராடுவது ரொம்ப விசேஷமானது. அதுலேயும் குறிப்பாக பாபநாசம், ராமேஸ்வரம் இந்த மாதிரி பிரசித்தமான தீர்த்தங்களில் போய் நீராடுவது மிகுந்த நன்மையை தரும். விநாயகர், ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய மனக்குழப்பங்கள், உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பலகீனங்கள் அல்லது பணம் கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் நீங்கி சுபிட்சத்தை பெற முடியும். அதனால் கும்பராசிக்காரங்க இந்த ஆண்டு முழுவதுமே விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமானது. ஏதாவது ஒரு காரியம் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா குலதெய்வத்தை வணங்கிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போய் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணி குலதெய்வத்துக்கு பூஜைகள் செய்து குலதெய்வத்தை வணங்கிட்டு வந்து அந்த காரியத்தை ஆரம்பிச்சிங்கன்னா அந்த காரியத்தில் வெற்றி மேல் வெற்றி பெற முடியும். கும்பராசிக்காக நானும் பிரார்த்திக்கிறேன். கும்பராசி சேர்ந்தவங்களுக்கு முருகப்பெருமானுடைய அனுகிரகம் எப்போதும் கிடைக்கணும். அவங்களுக்கு வரக்கூடிய தடைகளெல்லாம் நீங்கி வெற்றி மேல் வெற்றி பெறணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.